தாந்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ ஊரணகாளியம்மன் ஆலயத்தில் பதிமூணாம் ஆண்டு Thiruvilakku Pooja. தாந்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ ஊரணகாளியம்மன், அருள்மிகு ஸ்ரீ துர்க்கையம்மன், அருள்மிகு ஸ்ரீ ஆதிமாரியம்மன் நற்பணி மன்றம் நடத்தும் பதிமூணாம் ஆண்டு Thiruvilakku Pooja சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியை முன்னிட்டு காலை அமராவதி ஆற்றிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம், தீர்த்தக்குடம் எடுத்து வந்து தாந்தோன்றிமலை Urani Kaliamman சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடத்தினர். அதைத் தொடர்ந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண் பக்தர்கள் கலந்து கொண்ட Thiruvilakku Pooja ஆலய வளாகத்தில் நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு பக்தர்கள் தங்களது இல்லத்திலிருந்து திருவிளக்குடன் ஆலயம் வந்தனர். அதைத் தொடர்ந்து ஆலயத்தின் சார்பாக வாழை இலை, திருவிளக்கு தேவையான திரி, மஞ்சள், குங்குமம், அரிசி, உதிரிப்பூக்கள், வெற்றிலைப்பாக்கு, ஊதுபத்தி உள்ளிட்ட பொருட்களை வழங்கினர். அதைத் தொடர்ந்து ஆலயத்தின் சிவாச்சாரியார் ஆயிரத்தி எட்டு முறை வேத மந்திரங்களை கூறி அதைத் தொடர்ந்து திருவிளக்கு சிறப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்யப்பட்டது. பின்னர் அனைத்து திருவிளக்குக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டு தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்தனர். karur தாந்தோன்றிமலை அருள்மிகு ஸ்ரீ ஊரணகாளியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற பதிமூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜையை காண ஏராளமான பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்தனர். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.